Jai Jaya Sankara Hara Hara Sankara Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். சோழி ரகசிய பரிகார முறை. நம்ம சோழியை எடுத்துக்கொண்டாலே இதில் வந்து அதிக அளவில் பணம் வந்து இருக்காங்க. முக்கியமாக இந்த சோழியானது மகாலட்சுமி தெய்வத்துக்கு மிகவும் பிடிக்குமாம். எனவே இந்த சோழியை கொண்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னா நம்மளுடைய வீட் நம்மளுடைய வீட்டில் பணக்கடாட்சியம் வந்து ஏற்படும். மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்களாம். வாஸ்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து விடுமாம். சோழி மட்டுமல்ல, கடலில் இருந்து எந்த விதமான பொருட்களை எடுத்தாலுமே அதில் வந்து மகாலட்சுமி தெய்வம் வீற்றிருப்பாராம். எனவே மகாலட்சுமியை நினைத்து கொண்டு நாமும் நம்மளோட வீட்டு பூஜையில் இந்த சோழியை வந்து வைக்க வேண்டுமா. அது மட்டும் இல்லாமல் இந்த சோழியை கொண்டு நான்கு செயல்களை வந்து நாம் செய்யலாம். இப்படி இந்த நான்கு செயல்களை செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகளானது தீரும், நம்ம நினைத்த காரியம் வந்து நடக்கும், பணமும் நம்முடைய வீட்டில் அதிக அளவு பெருகும், குடும்பமும் எந்தவித கஷ்டங்களும் இல்லாமல் ஒரு நல்ல வித ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் வாழுமாம். அதற்கு நம்ம சோழியை கொண்டு இந்த நாலு விதமான செயல்களை வந்து செய்யணும். எனவே நீங்களும் இந்த நாலு நாலு விதமான செயல்களை பண்ணி பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். இது காஞ்சி மகான் அறிவுறுத்தின ஒரு எளிமையான பரிகார முறை. முதலாவது நம்ம சோழியை வச்சு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். முதல்ல சோழியம் வீட்டில் வைக்க மகாலட்சுமியின் அருளை நம்ம பரிபூர்ணமாக பெறலாம். வீட்டிற்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். எப்படிப்பட்ட வாஸ்து தோஷமாக இருந்தாலும் அதை நீக்கக்கூடிய சக்தியானது இந்த சோழிக்கு உள்ளது. கடலிலிருந்து எடுக்கப்படும் எந்த பொருளாக இருந்தாலுமே அது மகாலட்சுமி கடாட்சியமாகத்தான் இருக்கும். அதுவும் சோழியை நம்ம வீட்டில் வைத்தால் மகாலட்சுமியின் அருளை வந்து நம்ம வந்து முழுமையாக பெறலாம். அதனால் மகாலட்சுமியின் அருளை வந்து நம்ம குடும்பத்துக்கு கிடைச்சிருச்சுன்னா அதிக அளவில் நமக்கு பணமானது வந்து குவியும். பூஜை அறையில் ஒரு ஐந்து சோழியை வச்சுட்டு அதை வச்சு நம்ம வழிபடணுமாங்க. பூஜை அறையிலும் நீங்கள் ஏதாவது கருப்பு கலரோ வெள்ளை கலரோ ஏதாவது ஒரு ஐந்து சோழியை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதை வந்து ஒரு சிறிய பாத்திரத்தில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா முடிந்தால் நீங்கள் மகாலட்சுமிக்குரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை கூறி நீங்கள் வினா மாலை நேரத்தில் விளக்கேற்றும் போது சாம்பிராணி புகை போடுவீர்கள் அல்லவா, இந்த நீங்கள் இந்த சோழிக்கும் சேர்த்து சாம்பிராணி புகையை வந்து போட்டுட்டு வரணுமா. அப்படி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்கன்னா மகாலட்சுமி தாய் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளையுமே தீர்த்து வைப்பாராம். எனவே நீங்கள் இந்த செயலையும் பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறமா வெற்றிலை பாக்கு இருக்குல்லவா, வெற்றிலை பாக்கையும் ஒரு சோழியையும் வைத்து நம்ம யாருக்காச்சும் தானம் கொடுக்கணுமா. அப்படி நம்ம இந்த வெற்றிலை பாக்கையும் ஒரு சோழியையும் யார் அந்த வெற்றிலை பாக்கு, அதாவது வெற்றியை வந்து எடுத்துக்கணும். வெத்தலையை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு பாக்கையும் ஒரு சோழியையும் வச்சு நம்ம யாருக்குனாலும் தானமாக கொடுக்கலாமா. இப்படி நம்ம தானமாக கொடுக்குறவங்களும் நல்லா இருப்பாங்களாம். தானமாக ஒரு ஆள் கொடுக்காங்களவா, வாங்குற ஆளும் நல்லா இருப்பாங்களாம், கொடுக்குற ஆளும் நல்லா இருப்பாங்களாம். ரெண்டு பேருக்கு இருக்கிற பிரச்சனைகளும் தீருமா. அதுக்கப்புறமா மகாலட்சுமி மனநிறைவோடு வீட்டில் வந்து வாசம், அதாவது வாசம் செய்து வாஸ்து பிரச்சனைகளை வந்து தீர்த்து விடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஒரு செயலை வந்து பண்ணணுமாங்க. கண்ணாடியால் இல்லைன்னா பீங்கானால் செய்யப்பட்ட ஒரு பாட்டிலை வந்து இல்லைன்னா ஒரு பவுல் அதை வந்து எடுத்துக்கணுமா. எடுத்துகிட்டு மொத்தம் ஆறு சோழி வந்து வாங்கணும். அஞ்சு சோழிகள் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கணும். அஞ்சு சோழிகளை வெள்ளை நிறத்தில் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் கருப்பு நிறத்தில் வாங்கிக்கணும். அந்த நம்ம வாங்கியிருக்கிற பீங்காவோ இல்லைன்னா கண்ணாடியால் செய்யப்பட்ட பவுல் இருக்குல்லவா, அதில் பாதி அளவுக்கு மேலே நம்ம தண்ணீரை வந்து ஊற்றிட்டு அதில் மூணே மூணு மூணு வெள்ளை சோழியை மட்டும் எடுத்துகிட்டு அதை வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம வந்து போட்டுறணும். மேல் நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம தண்ணிக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா இன்னும் மீதி மூணு சோழிகள் இருக்கும் அல்லவா, ரெண்டு வெள்ளையும் ஒரே ஒரு கருப்பும், அந்த மூணையும் நம்ம கீழ் நோக்கி பார்க்குற மாதிரி போட்டணுமா. இந்த மாதிரி மூணு சோழிகள் மேல் நோக்கியும் மூணு சோழிகள் கீழ் நோக்கியும் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகள் வந்து ஏற்படுமாம். எனவே இந்த மகாலட்சுமிக்கான மகாலட்சுமி உருவமாக கருதப்படக்கூடிய இந்த சோழிகளை வைத்து நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தருக்கு அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை செய்யுங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.